மோடி ஆட்சிக்கு வந்து பாஜகவுக்கு திரட்டிக்கிற நிதி ஆறாயிரம் கோடிக்கு மேல் கட்சி நிதியாக திரட்டிருக்கிறார் யார் கொடுத்தான் எவ்வளவு கொடுத்தான் அவருக்கும் கொடுத்தவனுக்கு மட்டும்தான் தெரியும் சுப்ரீம் கோர்ட் தினம் மரியாதையாக கொடுத்த பணத்தை எல்லாம் திருப்பி கொடுத்து விடு என்று கேடுகார ஆரம்பிச்சிருக்கு பதினாலே மோடி இந்த நாட்டுடைய பிரதமராக வந்தார் பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கிறார் நான் அவரை கேட்க விரும்புவதெல்லாம் இந்த பன்றாண்டு காலத்திலே தமிழ்நாட்டுக்கு மோடி செய்ததென்ன என்ன அவரால் தமிழ் மக்கள் பெற்ற வளர்ச்சி என்ன கோடிட்டு காட்டுவதற்கோ பிஜேபி இருக்கிற யோகித இருக்கிறதா அனாதை பற்றி போட்ட ஒரு புள்ளை அண்ணாமலை சுத்தி கொண்டிருக்கிறான் பொய் சொல்வதற்காக பிறப்பித்து வந்தவன் அண்ணாமலை ஒரு நாளைக்கு நூறு பொய் சொல்லாவிட்டால் அவனுக்கு தூக்கம் வராது அண்ணன் பொன்முடிய நண்பர் பெண்முடி பொன்முடி அவர்களுக்கு தெரியும் கலைஞர் அடிக்கடி சொல்வார் ஒரு நண்பரை பார்த்து அவர் வருகிற போதே சிரித்துக் கொண்டே கலைஞர் சொல்வார் ஒரு நாளைக்கு அவனுக்கு நூறு பொய் சொல்லாவிட்டால் தூக்க வராது என்று சொல்லிவிட்டு அவர் எதையாவது ஒரு கருத்தை சொல்வார் அப்ப சொல்லுகிற போது கலைஞர் சிரித்துக் கொண்டே கேட்பார் இது எத்தனாவது பொய்யான்னு கேட்பார் அதுபோல அண்ணாமலை இன்றைக்கு பேசுவதெல்லாம் பொய்யை தவிர வேற எதுவும் இல்லை நான் இன்றைக்கு இந்த கூட்டத்திலே சவால் விட்டு சில குற்றச்சாட்டுகளை மோடி அரசு மீது கூறிவிட்டு போகிறேன் தைரியம் இருந்தால் துணிவிருந்தால் அதற்கு பதில் சொல்வதற்கு அண்ணாமலை தயாரா என்று நான் கேட்க விரும்புகிறேன் ஒன்றை மட்டும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இன்றைக்கு மோடி நம்பி இருப்பதையெல்லாம் ஊடகங்கள் இதை விலைக்கு வாங்கி வைத்துக் கொண்டு பொய்ப் பிரச்சாரத்தை செய்கிறார் யார் யாரையாவது வாழ வைத்திருக்கிறாரா இந்த மோடி ஆட்சிக்கு வந்து இதுவரையிலே பாஜகவுக்கு திரட்டிக்கிற நிதி ஆறாயிரம் கோடிக்கு மேல் கட்சி நிதியாக திருட்டிருக்கிறார் யார் கொடுத்தான் எவ்வளவு கொடுத்தான் விவரம் அவருக்கும் கொடுத்தவனுக்கு மட்டும் தான் தெரியும் சுப்ரீம் கோர்ட் செய்தனம் அருமையான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது மரியாதையாக கொடுத்த பணத்தை எல்லாம் திருப்பி கொடுத்து விடு என்று சொல்லியிருக்கிறாருன்னு இப்போதான் உனக்கு கேடுகார ஆரம்பிச்சிருக்கேன் இன்னும் அறுபது நாள் இன்னொரு பத்து பதினைந்து நாட்களுக்குள்ள மிக முக்கியமான தீர்ப்புகள் எல்லாம் சுப்ரீம் கோர்ட் இந்த போகிறது என்பதை நான் உங்களுக்கு நம்பிக்கையோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் உடனே என்ன செஞ்சார் இன்றைக்கு காலையில காங்கிரஸ் கட்சியினுடைய காங்கிரஸ் கட்சி எவ்வளவு கட்சி ஏறத்தாழ நூத்தி இருபது நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல இருக்கிற கட்சி அந்த கட்சியுடைய அக்கௌண்ட் எல்லாம் மோடி இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் மூலமாக என்ன குற்றச்சாட்டு என்றால் லஞ்சத்திலே பணம் வாங்கினார் என்பது அல்ல தகாத பணம் வைத்திருந்தார்கள் என்பதற்காக அல்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டு அக்கௌண்ட் நாற்பத்தி அஞ்சு நாள் டிலே பண்ணி கட்டினாங்க நாற்பத்தைந்து நாள் டிலே பண்ணி கட்டியதற்காக அவருக்கு இருநூத்தி சில்ற கோடி ரூபாய் அபராதமும் இன்றைக்கு மோடி அரசு செய்திருக்கிறது முடக்கி இருக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய சர்வாதிகாரமான ஆட்சி டெல்லியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்